வணக்கம். கோவையில் வள்ளி முருகன் கலைக்குழுவின் vallikummi மற்றும் thirukural kummi 59-வது அரங்கேற்ற விழா நடைபெற்றது. துடியலூர் அடுத்துள்ள பன்னீர்மடை அருள்மிகு கிருஷ்ணசுவாமி திருக்கோவில் மைதானத்தில் தொடங்கிய விழாவில் valli முருகன் கலைக்குழுவின் ஆசிரியர் பல்லடம் அனுப்பம்பட்டி பழனிசாமி, இணையாசிரியர் ரங்கநாதன், துணையாசிரியர் தயாநிதி ஆகியோர் தலைமை தாங்க விழாவின் பயிற்சி ஒருங்கிணைப்பாளர்கள் கண்மணி, சுரேஷ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த 59-வது அரங்கேற்ற விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக ஊராட்சி மன்ற தலைவர் PSM ரத்னம் மருதாசலம், முன்னாள் துணைத் தலைவர் தாமு என்கிற தாமோதரன், துணைத் தலைவர் அருள்குமார், காங்கிரஸ் வட்டார தலைவர் PT Mohanraj ஆகியோர் கலந்து கொண்டு தொடங்கி வைத்தனர். இந்த விழாவில் பயிற்சியாளர்கள் ரங்கநாதன், பிருந்தா, ரவி, பாலு, சண்முகம் ஆகியோருடன் குழந்தைகள், பெண்கள் மற்றும் ஆண்கள் என சுமார் 100க்கும் மேற்பட்டவர்கள் ஒரே மாதிரியான உடையணிந்து 40க்கும் மேற்பட்ட பாடல்களுக்கு நடனமாடினர். அவர்களின் நடன அசைவுகள் காண்பவர்களின் மனதை கவர்ந்தது குறிப்பிடத்தக்கது. மாலை 5 மணியளவில் தொடங்கிய விழாவானது இரவு 11 மணி வரை நடைபெற்றது. இந்த விழாவில் ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள் கோபாலசாமி, மாரித்தாய் மற்றும் முன்னாள் தலைவர் பாலகிருஷ்ணன், ஊர் முக்கியஸ்தர்கள் Ponnusamy, Thangavel, Ilango, Manikkavasagam, Shanmugam, PS Kandasamy, Nataraj, Thambi Balakrishnan, LIC Mohanraj, Mani, Jayapal, TP Rajendran, Kaliappan, Panneermadai இளைஞர்கள் மற்றும் விழா குழுவினர், திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
தெய்வலோகத்தில் வாழும் தெரியலே இல்லையொரு பெண் குழந்தை எங்களுக்குமே.
அருளால் பெண் குழந்தை அழுக. நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா தானே நன்னே.
என் மகனே சொன்ன கேளு, சொன்ன கேளு, வீட்டை விட்டு வள்ளியம்மன் சென்று அறியா பறவையெல்லாம் வந்து அங்கே சென்றிரைய கொய்தம்மா.
நன்றி.